Hello friends, welcome back to my channel Enulagam En Veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்து ஆஃப்டர்நூன் டைமில் ஏதாவது வந்து கூலிங்காக குடிக்கணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து ரோஸ் மில்க் அந்த மாதிரிலாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கடைக்கு போய் நம்ம வாங்கி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வீட்டிலேயே சிம்பிளாக டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சு குடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஜூஸ், ஐஸ்கிரீம்ஸ் அதெல்லாம் வந்து நம்மளோட சேனலில் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதோட சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோஸ் மில்க் எப்படி வீட்டிலையே சிம்பிளாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்தலாம். அரை லிட்ரு பால் வாங்கி அதை நல்லா சுண்ட காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். ஸோ நல்ல கூலிங்காக இருக்குது. நம்ம வந்து ஐஸ் கட்டிலாம் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். இது வந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒன் ஹவரில் நல்லா வந்து ஊறிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் எசன்ஸ். இது பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் நம்மளுக்கு இப்போ ஈஸியாகவே கிடைக்குது. இதோட ரேட் கூட வந்து டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான் எம்ஆர்பி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ரோஸ் மில்க் வந்து நம்மளுக்கு லைட் பிங்க் கலரில் இருக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை ஆட் பண்ணோன்னா அதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அதனால் நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் தான் இது இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம இப்போ எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம சுண்டை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சாலும் அந்த மில்க்கை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மூணு டீஸ்பூன் அளவுக்கான சுகர் அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தென் அது கூட வந்து நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக லைட்டாக நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். கலருக்காக தான். அந்த வாசனையும் வந்து நம்மளுக்கு இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணுறதுனால தான் ரோஸ் மில்க் அந்த வாசனை வரும். இதை வந்து நம்ம நார்மலாக வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கூட கலக்கிக்கலாம். பட் ஆனால் நல்லா க்ரீமியாக எல்லா சுகரும் கரைஞ்சி வரணும்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு வாட்டி நல்லா சுத்த விட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நான் இதை வந்து மிக்சியில் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். மிக்சியில் வந்து ஒரு வாட்டி ஓட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம எப்படி சர்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க சப்ஜா சீட்ஸை வந்து நான் அந்த டம்ளரில் வந்து எடுத்துக்கிறேன். இது நல்லா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. அரை டீஸ்பூன் தான் நம்ம ஊற வச்சது. பட் ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு டீஸ்பூனை விட அதிகமான அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த ரோஸ் மில்கை வந்து இதில் ஆட் பண்ணிட போகிறோம். இதில் வந்து ரோஸ் மில்கில் வந்து நம்ம சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வெயிலுக்கு ஹீட்டை வந்து பாடியில் இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து ரொம்பவே குறைக்குது. ஸோ அதனால தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இது இல்லைனா வந்து நம்ம பாதாம் பிசின்னு இருக்குல்ல, அது கூட வந்து நைட்டே ஊற வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அது வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஊறணும். சப்ஜா சீட்ஸ் வந்து நம்ம டக்குன்னு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட ஊற வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ஊறிடும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பராக நல்லா டேஸ்டான யம்மியான ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு.
நீங்களும் உங்களோட வீட்டில் இந்த ரோஸ் மில்கை ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோஸ் மில்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய சம்மர் ஸ்பெஷல் ரெசிப்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போது அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் videos அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட videos எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுட்டுங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.